அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கி.சிவதர்ஷினி. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன். அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி, சேப்புதூர். நான் இன்று முதல் உள்நாட்டு இந்திய கப்பல் நிறுவனத்தை தொடங்கிய வ உ சிதம்பரம் அவர்களை பற்றி பேச வந்துள்ளேன். வ உ சி செப்டம்பர் ஐந்து ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி ரெண்டு ஓட்டப்பிடாரம் திருநெல்வேலி மாவட்டத்தில் பிறந்தார். வ உ சி தமிழிலும் ஆங்கிலத்திலும் புலமை பெற்றிருந்தார். வழக்கறிஞர், எழுத்தாளர், பேச்சாளர், தொழிற்சங்க தலைவர், சுதந்திர போராட்ட வீரர் என பன்முகத்தன்மை பெற்றிருந்தார். அவர் ஆளுமை மிக்க மனிதர். அவர் சுதேசிய பிரசார சபை, தர்ம சங்கு நெசவு சாலை, தூத்துக்குடி கைத்தொழில் சங்கம், பண்டைய வேளாண் சங்கம் போன்றவற்றை ஏற்படுத்தினார். ஆங்கிலேயர்கள் இந்தியாவிற்கு வணிகம் செய்யவே வந்தனர். ஆனால் இந்திய ஆட்சியை கைப்பற்றி இந்திய நாட்டின் செல்வங்களை கொள்ளையடித்துக் கொண்டிருந்தனர். வ உ சியை இது கடுமையாக பாதித்தது. அவர் தனது எதிர்ப்பை தெரிவிக்க ஆங்கிலேயர்களின் வணிகத்தையே முதலில் எதிர்த்தார். பிரிட்டிஷ் இந்திய சுடி நேவிகேஷன் கம்பெனி இந்தியா இலங்கை இடையே கல் கடல்வெளி போக்குவரத்தை மேற்கொண்டது. இது ஆங்கிலேயர்களின் வணிகத்தையே முதலில் எதிர்த்தது. அதனால் வ உ சி இந்தியர்களுக்காக ஒரு கப்பல் நிறுவனம் தொடங்கினார். வ உ சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு அக்டோபர் பதினாறு சுதேசி நாவா சங்கம் என்ற கப்பல் நிறுவனத்தை பதிவு செய்தார். ஆனால் சொந்த கப்பல்கள் இல்லாமல் கப்பல் நிறுவனத்தை தொடர்ந்து நடத்த இயலாது என்பதை அறிந்து கொண்டார். சொந்த கப்பல்கள் வாங்க முடிவு செய்து தூத்துக்குடி வணிகர் உதவி செய்தனர். ஆனால் அது போதுமானதாக இல்லை. புதிய பங்குதாரர்கள் சேர்க்க மும்பை, கொல்கத்தா ஆகிய இடங்களும் சென்றனர். அங்குள்ள வணிகர்கள் அவரது பேச்சாற்றல் கவரப்பட்டு கப்பல் நிறுவனத்தின் பங்குதாரர்கள் ஆனார்கள். வ உ சி வட இந்தியாவை விட்டு கிளம்பும் போது திரும்பினால் கப்பலோடு தான் திரும்புவேன், இல்லையெனில் கடலில் விழுந்து மாண்டு போவேன் என்று சூளுரைத்து சென்றார். வ உ சி தனது சபதத்தை நிறைவேற்றினார். இயேசு ஏ புலிசு காளியா என்ற கப்பலுடன் திரும்பினார். இந்தியர்கள் அனைவரும் பெருமகிழ்ச்சி அடைந்தனர். அவர் தொடங்கிய சுதேசி நீராவி கப்பல் நிறுவனம் கடல்வெளி போக்குவரத்தை மேற்கொண்டது. அதனால் அவரை கப்பலோட்டிய தமிழன் என்றும் கூறுவர். சுதேசி நீராவி கப்பல் நிறுவனத்தின் வளர்ச்சி ஆங்கிலேயர்களை எரிச்சலூட்டி கொண்டிருந்தது. பிரிட்டிஷ் அரசால் தேச துரோகியாக குற்றம் சாட்டப்பட்டு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். வ உ சி சிறையில் கடுமையான வேலைகளை செய்தார். சயனூற்றார், கல்லுடைத்தார், மாடுகள் இழுக்கும் செங்கினை இழுத்தார். அதனால் அவரை செங்கிழுத்த செம்மன் என்றும் கூறுவர். அவருக்கு இரட்டை ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது. சிறைவாசத்திற்கு பிறகு வ உ சி பொது வாழ்க்கையில் ஈடுபட்டார். அவர் தனது வாழ்க்கையின் இறுதி வரை இந்திய சுதந்திர போராட்டத்திற்கு ஆதரவாக பணியாற்றினார். வ உ சி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு அன்று நவம்பர் பதினெட்டு அன்று காலமானார். அவரது நினைவாக தூத்துக்குடியில் மணிமண்டபம் கட்டப்பட்டுள்ளது என்று கூறி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.